வணக்கம். இந்த வீடியோவில் தபதி நதி பற்றிய சில தகவல்கள். தபதி நதியானது இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் இரண்டாவது நதியாகும். இந்த நதியானது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகளில் பாயக்கூடிய மிக முக்கியமான நதியாகும். இது மத்திய பிரதேசத்தில் பெதுல் மாவட்டத்தில் மூல்தாய் அருகே சாத்புரா மலைத்தொடரில் தோன்றுகிறது. பிறகு மகாராஷ்டிராவில் பாய்ந்து குஜராத்தில் சில பகுதிகளை பாய்ந்து அதைத் தொடர்ந்து இந்தியாவின் மேற்கு கடலான அரபிக்கடலில் காம்பே வளைகுடாவிற்கு அருகில் கலக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறு ஆகும். இது மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் இரண்டாவது மிக நீளமான ஆறாகும். இதன் மொத்த நீளம் சுமார் 724 கிலோமீட்டர் ஆகும். அதைத் தொடர்ந்து இந்த நதிக்கரையில் சூரத் உள்ளிட்ட நகரங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த நதியின் துணை ஆறுகளான பூர்ணா, கிர்னா, பன்சாரா, வாகூர், போரி மற்றும் அனேர் உள்ளிட்ட நதிகள் இதனுடைய துணை ஆறுகளாக காணப்படுகிறது. தபதி நதியானது நர்மதை நதிக்கு இணையாக செல்லக்கூடிய நதியாகவும், அது மட்டுமல்லாமல் தபதி நதியானது நர்மதையோடு இணைந்து பிளவு புவியியல் பள்ளத்தாக்குகளில் பாயக்கூடிய ஒரு நதியாகவும் காட்சியளிக்கிறது. இந்த நதியானது இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஒரு முக்கியமான நதியாகவும் இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவை வட இந்தியா, தென்னிந்தியாவை பிரிப்பதில் இந்த நதியோட பங்களிப்பும் காணப்படுகிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் முதல் நதியாக நர்மதை காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது மிக நீளமான மேற்கு நோக்கி பாயக்கூடிய இரண்டாவது மிக நீளமான ஆறாக தபதி காணப்படுகிறது அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிந்து கொள்கிறோம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.